அப்ப நான் யாரை நமஸ்காரம் பண்ணணுங்கிறத தேர்வு நான் பண்ணல. எல்லா ஜோதிடர்களும் ஒருத்தவங்களுக்கு செட் ஆக மாட்டாங்க. ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு வடிவில் தான் கடவுள் காட்சி கொடுப்பான். பல கோடி பேருக்கு கேளக்கியரே இங்க குலதெய்வமாக மாற்றப்படும். கடவுளுக்குள்ள என்ன பெரிய கடவுள் சின்ன கடவுள் அப்படி எதுவுமே இல்லை. எனக்கு வந்து இன்னொரு பதில், நம்ம இதே கேள்வி நீங்க வேற மாதிரி எப்படி கேட்கலாம் அப்படின்னா, நான் ஏன் கேளக்கியருக்கு கோயில் கட்டினேன், முருக பக்தரா இருந்தா நீங்க முருகருக்கு தானே கோயில் கட்டணும் அப்படின்னா, என்ன காப்பாற்றிய அந்த அவதாரத்தின் பெயர் அவர் சொன்னது கேளக்கியர். அவர் முருகர்னு கனவுல வந்து என்கிட்ட சொல்லியிருந்தாருன்னா உண்மையாலுமே நான் முருகர் கோயில் கட்டியிருப்பேன். சிவன் அப்படின்னு அவர் கனவுல பேர் சொல்லியிருந்தாருன்னா சிவன்னு நான் கோயில் கட்டியிருப்பேன். அவர் கேளக்கியர்னு சொன்னங்காட்டி தான் நம்ம கேளக்கியர்னு பண்றோம். அதனால இந்த தேர்வுன்னு ஒண்ணு இருக்கு இல்லையா? இன்னைக்கு நான் வந்து தமிழ்நாட்டுல பிறந்துட்டேன், முருகர் பக்தரா நான் என்னைய பிரதிபலிப்பேன். இதுவே என்னைய வந்து ஒரு கல்ஃப் கண்ட்ரியில பிறக்க வச்சுட்டாங்கன்னா, துபாயில ஒரு ஷேக்குக்கு மகனா பிறந்திருக்கேன் அப்படின்னா என்ன பண்ணியிருப்பேன் அப்படின்னா, நான் எல்லாம் நமஸ்காரம் பண்ணிட்டு இருந்திருப்பேன். அவ்வளவுதான், வெரி சிம்பிள். அப்ப நான் யாரை நமஸ்காரம் பண்ணணுங்கிறத தேர்வு நான் பண்ணல. இந்த ஜனனம் யாருக்கு எடுக்கணும், எங்க எடுக்கணும், எப்போது எடுக்கணுங்கிற தேர்வு நான் பண்ணல. ஒரு தெய்வத்தை நான் வணங்கணுமா அப்படிங்கிற தேர்வு நான் எடுக்கல. அவன் ஆல்ரெடி டிசைட் பண்ணி என்ன தமிழ்நாட்டுல பிறக்க வச்சங்காட்டி நான் முருகர் பக்தரா இருக்கேன். நான் துபாயில பிறந்திருந்தா உண்மையிலுமே நான் அல்லாஹ்வை தான் நமஸ்காரம் பண்ணியிருப்பேன். அவ்வளவுதானே, எல்லாருக்கும் இதுதான் விதி. அமெரிக்கால பிறந்திருந்தா நான் கிறிஸ்டியனாக இருந்திருப்பேன், அவ்வளவுதான். சோ நாம யாரை நமஸ்கரிக்கணும் அப்படிங்கிறத தெய்வம் தான் முடிவு செய்கிறது. நான் இப்போது இந்த காலகட்டத்துல கேளக்கியரை நமஸ்கரிக்கணும் அப்படிங்கிறத அதே தெய்வம் தான் தேர்வு பண்ணிட்டாரு. அதனால நீங்க யாருக்கெல்லாம் முருகனை பிடிக்குதோ நீங்க எல்லாரும் வேல்மாறல் மந்திரம் நீங்க சொல்லுங்க, கூடவே கேளக்கியர் மந்திரமும் சொல்லுங்க. ஆனா இன்ஸ்டன்ட் அப்படின்னா என்ன கேட்டா கேளக்கியர் மிக சிறந்த ஒரு பரிகாரம்னே சொல்லுவேன். மிகச்சிறந்த மாற்றம்னா கேளக்கியர் மந்திரம் தான். இந்த அளவுக்கு நான் மாற்றம் பார்த்ததே இல்லை என் வாழ்நாள்ல. அந்த அளவுக்கு மிகப்பெரிய மாற்றம். கேளக்கியருடைய ரெண்டாவது மந்திரத்தை நீங்க பிரயோகப்படுத்திட்டு சொல்லுங்க. இப்பயே நீங்க சில லட்சங்களை தொட்டுட்டீங்க அப்படின்னா அடுத்து கோடிகள் தான். கேளக்கியருடைய இரண்டாவது மந்திரம் நிச்சயமாக அதீத வெற்றிகளை கொடுக்கும். நான் சின்ன எக்ஸாம்பிள் ஒன்று உங்களுக்கு சொல்லிடுறேன். அதாவது பார்த்தீங்கன்னா, ஒருத்தர் ஒல்லியா இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன். அவருக்கு ஒரு 27 வயசு, ஒல்லியா இருக்கிறார் பார்க்கறதுக்கு அப்படின்னா எல்லாரும் என்ன சொல்லுவாங்கன்னா, தம்பி ஒரு நாட்டுக்கோழி முட்டை சாப்பிடுங்க, ஒரு டம்ளர் பால் டெய்லியும் காலையில சாப்பிடுங்க, எலும்புகள்லாம் நல்லா வலுவாயிரும், நீங்க கொஞ்சம் புஷ்டி ஆயிருவீங்க அப்படின்னு சொல்றாரு. ஒரு 67 வயசு ஆளு, அதே மாதிரி ஒல்லியா இருக்கிறாரு. இப்போ அவருக்கு வந்து டெய்லி ஒரு நாட்டுக்கோழி முட்டை ஒரு பால் சாப்பிடுங்க அப்படின்னு அட்வைஸ் கொடுக்குறேன்னு வச்சுக்கோங்களேன். 67 வயசுல அவர் கொலஸ்ட்ரால் பேஷண்ட்னு பிராக்கெட்ல வச்சுக்கோங்க. இந்த ட்ரீட்மெண்ட் அவர் 10 நாள் கண்டினியூ பண்ணாருன்னா 11வது நாள் அவர் இருக்கவே மாட்டார்.
அப்ப 27 வயது நபரை இதே பாலு முட்டையும் வாழ வச்சது 67 வயது மிக்க ஒரு நபரை இந்த பாலு முட்டையும் கொன்னுருச்சா அப்படின்னு கேட்டா இல்ல. இவங்களுக்குள்ள ஆல்ரெடி கொலஸ்ட்ரால் எந்த அளவுக்கு இருந்துச்சு அப்படிங்கிறத பார்த்துதான் இந்த மருத்துவ முறையை அவங்களுக்கு நீங்க பரிந்துரை செய்யணும். ஆன்மீகம் சரிதான், நீங்க உண்மையை பார்த்தாலுமே எல்லா ஜோதிடர்களும் ஒருத்தவங்களுக்கு செட் ஆக மாட்டாங்க. யாராவது ஒரு ஜோதிடர் தான் உங்களுக்கு செட் ஆகும். ஏதாவது ஊர்ல நிறைய ஹாஸ்பிட்டல் இருந்தாலும் பர்டிகுலரா ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு போனா மட்டும்தான் உங்க வியாதி சரியாகும். அக்குபஞ்சர்ல தான் என் வியாதி சரியாச்சுன்னு ஒருத்தர் சொல்வார். இல்ல இல்ல இங்கிலீஷ் மெடிசன் சாப்பிட்டு தான் எனக்கு சரியாச்சுன்னு ஒருத்தர் சொல்வார். இல்ல இல்ல சித்தா சாப்பிட்டங்காட்டி தான் நான் சரியான அப்படின்னு ஒருத்தர் சொல்வார். ஏன் இங்க இத்தனை மாறுபாடுனா ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஏதோ ஒண்ணுதான் செட் ஆகும். அதுதான் உங்க உடலினுடைய தன்மை. ஏன் உடம்புக்கு வந்து சித்தா மெடிசன் தான் செட் ஆகும், எனக்கு வந்து ஆங்கில மெடிசன் செட் ஆகுறது இல்லை. அப்ப அதெல்லாம் தப்பா அப்படின்னு கேட்டா இல்ல அதெல்லாம் தப்பு இல்லை. அந்த ஆங்கில மெடிசனுக்குன்னு சில உடம்புகள் இருக்கு, அவங்களுக்கு அது செட் ஆகும். சித்தாக்குன்னு சில உடம்புகள் இருக்கு, இது இங்க செட் ஆகும். சோ இப்போ சித்தர்களுடைய அறிவுரைப்படி நீங்க சில வழிமுறைகளை பின்பற்றும் போது ஒரு கூட்டத்திற்கான விடிவு காலம் இங்க பிறக்கும். நீங்க ஆன்மீகத்தைப்படி செல்லும் போது ஒரு கூட்டம் இங்க விடுதலை ஆவீங்க. திரும்ப நீங்க ஜோதிடத்தைப்படி போறப்ப ஒரு கூட்ட மக்கள் உங்களுக்கு ரிலீஃப் கிடைக்கும். ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒவ்வொரு வடிவில் தான் கடவுள் காட்சி கொடுப்பான், ஒவ்வொரு வடிவில் தான் உங்களுக்கு விடுதலையும் கிடைக்கும். ஸோ அப்போ உங்களுக்கு இதுல எது எந்த கேட் உங்களுக்கானதுன்னு நீங்க செலக்ட் பண்ணி அதுக்குள்ள போனீங்கன்னா உங்களுக்கான டோர் ஓப்பன் ஆயிடும். என்னுடைய பையனுக்கே வருங்காலத்துல கேளக்கியர் தான் குலதெய்வமாக மாறுவார். இப்போதுமே நீங்க நிறைய பேர் கேட்டீங்கன்னா சிவன் எனக்கு குலதெய்வம், பெருமாள் எனக்கு குலதெய்வம் அப்படிம்பாங்க. சிவனும் பெருமாளும் எந்த குலத்திற்கும் குலதெய்வம் அல்ல. பிறகு எப்படி இப்படி மாறினாங்க அப்படின்னு கேட்டா, இப்ப எனக்கு ஏற்பட்ட ஒரு மாற்றம் தான். நான் வந்து கேளக்கியரையே பிரதானமா வழிபாடு பண்றேன். என் பையன் இன்னும் ஒரு 80% கேளக்கியர் மட்டுமே வழிபாடு பண்ணுவேன். அவனுக்கு ஒரு பையன் பிறக்கும் போது 100% கேளக்கியர் குலதெய்வம் மாறுவார். அந்த காலகட்டத்துல என் பேரனுக்கு மட்டும் அல்ல, பல கோடி பேருக்கு கேளக்கியரே இங்க குலதெய்வமாக மாற்றப்படும். ஸோ இப்படிதான் நீங்க வரலாறுங்கிறது மாறப்படும். ஆனால் குலத்தை காக்கக்கூடியவர்கள் தான் குலதெய்வம். அந்த காலத்துல எப்படி வச்சிருந்தாங்கன்னா 12 குலம் இருந்துச்சு. இதுதான் ஆதிகால வரலாறு. நீங்க ஆதாம்ல இருந்து நீங்க படிச்சுட்டு வந்தாலும் குலம் கோத்திரம் அப்படின்னு இருந்தாங்க. 12 கோத்திரம், ஒவ்வொரு கோத்திரத்துக்கும் ஒவ்வொரு தலைவர்கள் இருந்தாங்க. ஒவ்வொரு தலைவர்களும் ஒவ்வொரு பிரதிநிதிகள் இருந்தாங்க. அந்த பிரதிநிதிகள் அந்த கூட்டத்தை வந்து பாதுகாத்துட்டு இருந்தாங்க. அவங்களுக்காக யாரு மறிச்சாங்களோ அவங்கள திரும்பி கடவுளா வழிபடக்கூடிய அந்த பண்பாடு, அந்த பழக்க வழக்கம் மரபு வழியா இருந்துச்சு. அதை தான் இந்த குலதெய்வம் அப்படின்னு கொண்டு வருவாங்க. இந்த கேளக்கியர் உங்களுக்கு குலதெய்வமே யாருன்னு தெரியல, குலதெய்வம் கோயில் எங்க இருக்குன்னு தெரியலனா பரிபூர்ணமாக நீங்க கேளக்கியரை உங்கள் குலதெய்வமாக ஏற்று நீங்கள் வழிபாடு பண்ணலாம். அஷ்டமியில் நீங்கள் வழிபாடு பண்ணும் போதும், ஆலயத்திற்கு வந்து வழிபாடு நீங்கள் பண்ணும் போதும் குலதெய்வத்தின் அருளாகிய கேளக்கியரின் குலதெய்வத்தின் அருள் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும்.